பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய மாதத்தை காண்பதற்கான கிருபையை ஆண்டவர் நமக்கு பாராட்டியிருக்கிறார். ஒன்பது மாதத்தை கடப்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தமான இறை வார்த்தை அது ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல ஆறாவது வசனம். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க கவலைப்படாதீங்க. என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ, என் சூழ்நிலைகள் எப்படி இருக்க போகிறதோ, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ, எதை குறிச்சு கவலைப்படாதீங்க. நீங்க வேர் பற்றி பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பக்கூடிய நாட்கள் வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யாக்கோபு தாய் தகப்பனை விட்டு சகோதரன் கொல்ல வருவான் என்று பயந்து என்ன செய்கிறார்? ஓடி போகிறார். தனி ஆளாக, யாரும் துணை இல்லைங்க யாக்கோபுக்கு. ஒருவர் கூட இருந்தாருங்க, ஆண்டவராகிய கர்த்தர் கூட இருந்தார். அவர் கூட இருந்ததுனால யாக்கோபு வேர் பற்றி பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்புகிறார், நன்மையினால் நிரப்பப்படுகிறார், ஆசீர்வதிக்கப்படுகிறார். அவர் செய்கிற காரியம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. என்ன காரணம்? அவர் ஆண்டவரோடு கூட இருந்தார். நாமும் இந்த உலகத்துல நீங்க யார் கூட இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஐயா நான் தனியா இருக்கிறேன், இருந்துட்டு போங்க. நான் தனிமையா இருக்கிறேன், இருந்துட்டு போங்க. நான் பேர் கவலைப்படாதீங்க. நீங்க தனியா இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன் என்று சொன்னால் உங்க கூட ஆண்டவர் இருந்தார் என்று சொன்னால் தைரியமா உங்க பாதையை நீங்க போய்கிட்டே இருங்க. நீங்க வேர் பிடிப்பதற்கான வாய்ப்புகளை ஆண்டவர் ஏற்படுத்தி தந்து கொண்டே இருப்பார். நீங்க யார் கூட இருக்கிறீங்களோ அதை போல நீங்க பிரகாசிப்பீங்க. காற்று அது வெற்றிடத்துல இருக்கின்ற பொழுது அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அது புல்லாங்குழலில் ஊதுகின்ற பொழுது அது இசையாக மலர்கிறது. அதே காற்று மலரோடு சகவாசம் வைக்கின்ற பொழுது அது வாசமாக மணமாக வெளிவருகிறது. அந்த காற்றானது மூக்கோடு கூட சகவாசம் வைக்கின்ற பொழுது அது சுவாசமாக வெளிவருகிறது. அதே காற்றானது சாக்கடையோடு சகவாசம் வைக்கின்ற பொழுது அது நாற்றமாக வீச்சமாக அது வெளிவருகிறது.
அந்த காற்றை போலத்தான் நாம். இந்த மூச்சு இல்லாட்டினா அந்த உடலு அது வேஸ்ட். நீங்க யாரோடு கூட சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவரோடு கூட நீங்க சகவாசம் வைக்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை அது வேர் பிடித்து பூத்து காய்த்து பலனால் நிரம்பி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். உங்களுடைய தேர்வு யாரை நோக்கி இருக்கிறது? நான் யாரை தேர்ந்தெடுக்க போகிறேன்? கர்த்தரையா இல்ல உலகத்தையா? உலகத்தை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்க வாழ்க்கை அது மலராது. உங்களால வேர் பிடிக்க முடியாது. உங்களால பூத்து காய்த்து பலன்கள் தர முடியாது. நீங்க ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். யாக்கோபு ஆண்டவரை பிடித்துக் கொண்டார். அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் எண்ணிலடங்காத ஆசீர்வாதங்களை தந்தார். பூமியில அவர் நிரப்பப்பட்டார். எல்லா விதமான ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட்டார். அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி கட்டளையிடுகிறார். இந்த மாதம் மட்டும் இல்லாம வருகிற நாட்கள் எல்லாத்திலையும் இந்த நிறைவான ஆசீர்வாதம் நம் அனைவருக்கும் தேவன் தர ஆயத்தமாய் இருக்கிறார். ஒப்பு கொடுப்போம். நிறைவான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். வாருங்கள், ஜெபிக்கலாம். நேசிக்கு நண்பர் தகப்பனே, அதனால நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, யாக்கோபு வேர் பற்றி ஆண்டவரே பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொன்னீங்களே, அதை போல ஆண்டவரே இந்த யாக்கோபு என்கிற இடத்துல இந்த அடிமைகளுடைய பேரை நாங்க போடுறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்களுடைய வம்சங்கள் ஆண்டவரே பூமியை பலனால் நிரப்பணும் ஆண்டவரே, உலகத்தை பலனால் நிரப்ப வேண்டும் ஆண்டவரே. எங்க வம்சம் ஆசீர்வதிக்கப்படட்டும். நீர் எங்களோடு கூட இருக்கின்ற பொழுது எங்க வம்சம் அது ஆசீர்வதிக்கப்படும். நாங்க ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா இருக்கிறோம் ஆண்டவரே. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தில் இந்த வாக்குத்தத்தமான வார்த்தை தந்தீங்களே, அதன்படி உங்களுடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கிறீங்களே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இது கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. அந்த பிள்ளைகளோட தேவையெல்லாம் சந்திங்க. அவங்க வம்சம் பூமியில ஆண்டவரே பலனால் நிரப்பி ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆமாண்டவர்கள் வேர் பிடித்து பூத்து காய்த்து பலனால் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. அப்படி செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவர், உம்மை நாங்கள் பிடித்துக் கொண்ட ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்களுடைய சகவாசம் அது உங்களோடு இருக்கிறதப்பா. நாங்க ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளப்பா. நன்றி செலுத்துகிறோம். விழுத வாக்குகள் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எங்களை பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, எங்களை பயன்படுத்துங்கப்பா. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.